ஒவ்வொரு 12 வருஷத்திற்கும் kumbhamela உலகத்திலேயே பெரிய ஆன்மீக கூட்டமா மாறும். உலகம் முழுக்க இருந்து லட்சக்கணக்கான பேர் திரிவேணி சங்கமத்தில் புனித நீராட வருவார்கள். இங்குதான் மூன்று புனித நதிகள் கங்கை, யமுனை, மறைந்த சரஸ்வதி ஒன்று சேர்கிறது. இந்த வருஷம் கூட பிரதமர் Modi மட்டும் இங்க வரல. thalailama வும் ஹாலிவுட் நட்சத்திரங்களும் பிரபல ஆன்மீக தலைவர்களும் கூட இங்கே வந்திருக்காங்க. இவங்க எல்லாரும் இங்க வரதுக்கு என்ன காரணம்? இந்த நிகழ்வு உலகத்துக்கு என்ன சொல்ல வருது? இப்ப கூட 2025இல் பிரயாகராஜில் நடக்கும் கும்பமேளாவில் திடீர்னு ஒரு பொண்ணு வைரலா ஆகியிருக்கு. இந்தூரிலிருந்து வந்த மாலை விற்கும் பொண்ணு monalisa. எதனால இப்படி வைரலா ஆகியிருக்கு? ஏன்னா அந்த பொண்ணோட தோற்றம் காலத்தை கடந்து வந்தது போல இருக்கு. அதனாலதான் மக்கள் இந்த பொண்ணோட முகத்தை புகழ்பெற்ற ஓவியம் மோனலிசாவோடு ஒப்பிடுறாங்க. இது ஒரு பக்கம் இருக்க, இந்த புகழ்பெற்ற kumbhamela கங்கை நதி தொலைதூர Mamallapuram த்தில் உள்ள சிலையை மையமா வச்சு உருவானதுன்னு சொன்னா நம்புவீங்களா? அங்கு பல நூற்றாண்டுகளாக புதைந்து கிடக்கும் ரகசியங்கள் வெளிப்பட தயாராக இருக்கிறது. வாங்க பார்க்கலாம். கும்பமேளாவில் Mamallapuram மறைந்திருக்கும் கதை. கங்கை ஓடிக்கொண்டிருக்கும் பிரயாகராஜில் ஆரம்பித்த இந்த கதை 1000 கிலோமீட்டர் தொலைவில் இருக்கும் Mamallapuram த்தை அடைகிறது. அங்குள்ள ஒரு பெரிய பாறை சிற்பம் நூற்றாண்டுகளாக மறைக்கப்பட்ட ஒரு உண்மையை பேசுதா? இல்லை, அது வெறும் சிற்பமா? அல்லது அது கடவுள்களையும் வீரர்களையும் உலகத்தின் அதிசக்தி கொண்ட நதியையும் ஒரே இடத்தில் இணைக்கிறதா? அர்ஜுனனா, பகீரதனா? ஒரு தவத்தின் மர்மம். கவனமா பாருங்க. அந்த பெரிய பாறையில் செதுக்கப்பட்டிருக்கும் மனிதன் யார்? அது அர்ஜுனனா? அவர் பிரம்மாஸ்திரத்துக்காக தவம் செய்கிறாரா? அல்லது அது பகீரதனா? அவர் உலகத்திற்காக கங்கையை தரையிறக்க தவம் செய்கிறாரா? அப்படியென்றால் ஒரே சிற்பத்தில் இரண்டு கதைகள் ஏன்? இரண்டு தவங்களும் ஒரே நோக்கத்தை தான் காட்டுது. ஒருவர் உலகத்திலேயே அதிக சக்தி கொண்ட ஆயுதத்துக்காக தவம் செய்கிறார். இன்னொருவர் உலகத்தையே உயிருடன் வைத்திருக்க ஒரு நதியை தரையில் கொண்டு வர தவம் செய்கிறார். இருவருக்கும் ஒரே அடையாளம் சிவனின் அருள். இருவரும் உலகத்தின் எதிர்காலத்தை மாற்றியவர்கள். இது அர்ஜுனனா இல்ல பகீரதனா? நீங்க யாரா நினைக்கிறீங்க? கீழே கமெண்ட் பண்ணுங்க. அர்ஜுனனின் தவம் அழிவு, பகீரதனின் தவம் வாழ்க்கை. ஆனால் பகீரதனின் முயற்சி எளிதல்ல. அவர் காலம் கடந்து கடுமையான தவம் செய்தார். அந்த தவத்தினால் பிரம்மா தோன்றினார். பிரம்மா சொன்னார், உன்னுடைய தவம் கங்கையை தரையிறக்கும். ஆனால் கங்கை நேராக பூமிக்கு வந்தா மழை வெள்ளத்தில் உலகமே அழிந்துவிடும். அதை சிவன் மட்டுமே தடுக்க முடியும். அதனால சிவன் தனது ஜடையில் கங்கையை பிடித்து மெதுவாக கங்கை நீரை தரையில் இறங்கச் செய்தார். அதனாலதான் இன்றைக்கு நாம் வழிபடும் புனித நீராக கங்கை இருக்கிறது. இது Mamallapuram த்தில் இரண்டு கதைகளின் சங்கமமாயிருக்குமா? Mamallapuram சிற்பக்கலைஞர்கள் இந்த இரு கதைகளையும் ஒரே கல்லில் செதுக்கி மறைத்து வைத்திருக்கிறார்களா? அவர்களுக்கே தெரிஞ்சிருக்குமா? ஒரு தவம் அழிவை கொண்டு வந்தது, மற்றொரு தவம் வாழ்வை கொண்டு வந்தது. இரண்டும் ஒரே கல்லில் செதுக்கப்பட்டிருக்கிறதா? ஒரே கடவுள், இரண்டு கதைகள், இரண்டு விதமான தவங்கள். ஒன்று அழிவை ஏற்படுத்தியது, ஒன்று வாழ்க்கையை உருவாக்கியது. இந்த சிற்பம் உண்மையில் அர்ஜுனனின் தவம் மட்டுமா? அப்படின்னா அதில் செதுக்கிய நீர் ஏன் ஓடிக்கொண்டிருக்கிறது? ஏன் மேலிருந்து தேவர்கள் பார்ப்பது போல செதுக்கப்பட்டுள்ளது? இந்த இரண்டு கதைகளும் ஒரே கல்லில் மறைக்கப்பட்டிருக்கும் வாய்ப்பு இருக்கா? இது இந்தியாவின் மறைக்கப்பட்ட மர்மமா? Mamallapuram இந்தியாவின் டா வின்சி கோடா?
இந்த கல்லுக்குள்ள என்ன ரகசியம்? நாம் பல நூற்றாண்டுகளாக தவறாக புரிஞ்சு வச்சிருக்கோமா? அர்ஜுனனா, பகீரதனா, அல்லது இதைவிட பெரியதா? உங்க கருத்தை கீழே டைப் பண்ணுங்க. உங்கள எத்தனை பேர் அந்த சிற்பத்தை பார்த்திருக்கீங்க? கீழே மறக்காம பதிவு பண்ணுங்க.